அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் இரண்டு அற்புதமான யோகத்தால் ஐந்து ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது. இது அந்த ஐந்து ராசிக்காரர்கள் விழிப்புடன் ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்கான ஆடியோ பதிவு. மற்ற ராசிக்காரர்களும் முழு நம்பிக்கையோடு உங்களது உழைப்பை செலுத்தும் போது உங்களுக்கும் நல்லது நடக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த ஆடியோவை கேட்டுவிட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பான ஆன்மீக சொந்தங்களே, நீங்கள் அடைவதெல்லாம் இறைவன் உங்களுக்கு தரும் அற்புத பரிசு. நீங்கள் அடைவதெல்லாம் இறைவன் உங்களுக்கு தரும் அற்புத பரிசு. நீங்கள் இழப்பதெல்லாம் நீங்கள் இன்னொருவருக்கு தரும் அற்புதமான வாய்ப்பு. இந்த பேர் உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். எதற்கும் கலங்காதீர்கள். ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் ஏப்ரல் மாதம் முழுவதும் நான் சொல்லும் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் அற்புதமான யோகத்தை பெறப்போகின்றார்கள். என்ன யோகம்னு சொன்னா, புதாதித்ய யோகம் என்ற ஒரு அற்புதமான யோகமும் லக்ஷ்மி நாராயண யோகம் என்ற அற்புதமான யோகமும் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. அதில் முதலாவதாக யோகம் அடையக்கூடிய ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அதிபதியான சுக்கிரனும் புதனும் இந்த ஏப்ரல் மாதத்தில் இணைவதால் லக்ஷ்மி நாராயண யோகம் கிடைக்கின்றது. அதேபோல் மிதுன ராசி புதன் சுக்கிரன் சேர்க்கையால் லக்ஷ்மி நாராயண யோகம் பெறுகின்றது. மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சூரியன் மற்றும் ராசிநாதன் மற்றும் குருவின் சேர்க்கையால அற்புதமான யோகம் இந்த ஏப்ரல் மாதம் கிடைக்க போகிறது. நான்காவது ராசி மகர ராசி. மகர ராசிக்கு சுகஸ்தானத்துல சூரியன் மற்றும் குருவின் சேர்க்கை பல யோகங்களையும் பல அற்புதமான வாய்ப்புகளையும் பெற்றுத்தரப்போகுது. அடுத்ததாக மீன ராசி. ஏப்ரல் மாதத்தில் நடக்கும் புதன் மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை மீன ராசிக்கு அற்புதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகின்றது. எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்துல ஐந்து ராசிக்காரர்கள் அற்புதமான ஜாக்பாட் அடிக்கும் யோகத்தை, ஜாக்பாட் கிடைக்கும் யோகத்தை பெறப்போகின்றார்கள் லட்சுமி தேவியின் பரிபூர்ணமான அருளால். எனவே நீங்கள் விழிப்புடன் செயல்பட்டு கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி இந்த யோகத்தின் பலனை முழுமையாக பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, ஏப்ரல் மாதம் முழுவதும் நமது ஆனந்த ஒளி அன்ன சேவை குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானத்தை செய்ய இருக்கின்றோம். இந்த அன்னதான சேவையில் நீங்களும் பங்கெடுக்க முயற்சி செய்யுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எந்த இடத்துல இருக்கணும், எந்த திசையில வச்சா நல்லது, எந்த அறையில எந்த பொருள் இருக்கணும், இது போன்ற அற்புதமான அறுபது வாஸ்து குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக கற்றுத்தரப் போகின்றேன் தமிழ் புத்தாண்டு முதல். அதை போல் நாற்பத்தி எட்டு நாள் தவம், எல்லா விதமான பணப்பிரச்சனையும் தீர எந்த கட்டுப்பாடும் இல்லாத நாற்பத்தி எட்டு நாள் தவம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுத்தரப் போகின்றேன். அதை போல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் முழுவதும் தினமும் ஒரு சூட்சமம் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு தரப்போகின்றேன் குபேர லக்ஷ்மி வசியத்திற்காக. இந்த மூன்று பயிற்சிகள் பற்றிய விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், முழு விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.